என்னோட ஹஸ்பண்ட் நைட்ல லேட்டாக தான் வருவார், தூங்கிடுவார். கிட்ட போனாலே ஒரு எரிச்சலாக இது பண்ணுவார். என்கிட்ட வராத, அப்படியே தூங்கிடுவார், டயர்டாக இருக்குன்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு கிட்ட போய் எல்லாத்தையும் சொன்னேன். லீவ் முஸ்தான் அப்படின்ற ஒரு கேப்சூல் அவருக்கு குடுடி அப்படின்னு எனக்கு ரெஃபர் பண்ணான். அந்த கேப்சூலை ஆர்டர் பண்ணி அவருக்கு தூங்குறதுக்கு முன்னாடி கொடுக்க ஆரம்பித்தேன். சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே 10 இயர்ஸ்க்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அப்படி இளமையா மாறிட்டாருங்க. என்னால நம்பவே முடியல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்குள்ள இருந்த தாம்பத்திய பிரச்சனை லீவ் முஸ்தான் வந்ததுக்கு அப்புறமா தான் சரியாச்சு.
நான் ஒரு கேப்சூல் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் என் ஒய்ஃபு என்னை வேலைக்கே அனுப்புறதில்லை. எப்போ பார்த்தாலும் வீட்லேயே இருக்க சொல்லி ஒரே தொந்தரவு. அதுக்கெல்லாம் காரணம் இந்த லிவ் முஸ்டாக் தான். நானும் ரொம்ப நாளாக சைடு எஃபெக்ட் இல்லாமல் ஒரு நேச்சுரல் பூஸ்டர் கேப்சூல் தேடிக்கிட்டு இருந்தேன். அப்போ கிடைச்சது தான் இந்த லிவ் முஸ்டாங். ஆப்பிரிக்க மூலிகை ப்ளஸ் இந்திய ஆயுர்வேதம், லுக் ஸ்டைலிஷ், ப்ரீமியம். சரி ஓகேன்னு ட்ரை பண்ணேன். மூணே நாளில் என் ஒய்ஃபு என்னை ராக் ஸ்டார் மாதிரி பார்த்தாங்க. இப்போல்லாம் நான் இல்லாமல் அவங்க கிச்சன் கூட போகிறதில்ல. லவ் அவ்வளோ அதிகமாயிடுச்சு. நான் கேட்பேன், ஏண்டி கிச்சனில் கூட வானே, அட சும்மா இருங்கன்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு போயிடுவா. நான் வெறும் எனர்ஜி பூஸ்ட்டுக்காக தான் இந்த கேப்சூல் எடுத்தேன். ஆனால் இப்போது என் ரொமான்ஸுக்கு ஒரு நாள் லீவ் விடணும் போல ஆசையாக இருக்குது. இது எல்லா ஹார்மோன்ஸையும் டான்ஸ் ஆட வச்சிருச்சு. சத்தியமாக சொல்கிறேங்க, இது சாதாரண விஷயமே இல்லை. ஒவ்வொரு பொண்ணும் அவங்க ஹஸ்பண்டுக்கு இதை கொடுத்தா அந்த ஹஸ்பண்டும் என்னை போல ரொம்ப பாவங்க. ஆனால் எந்த கணவன் மனைவிக்கும் சண்டையே வராது. லிவ் முஸ்டாங் ஒரே ஒரு கேப்சூல், ஆனால் காதல் ஃபுல் டோஸ்.
நான் இன்னைக்கு ஒரு புகார் சொல்ல போறேன். இந்த லிவ் முஸ்டாங் என்னை ரொம்ப கலங்க வச்சு. என் கணவர் ரமேஷ் முன்னாடி எல்லாம் ரொம்ப போரிங்காக இருப்பார். ஆனால் இந்த லிவ் முஸ்டாங் எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு 3 முறை பூ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. நீ தான் என் தெய்வதை, நீ இல்லாமல் நான் இல்லைன்னு என் கணவர் டெய்லி என்னை புலம்பி தள்ளுறாரு. நாங்கள் அப்பார்ட்மெண்ட்ல தான் இருக்கோம். எங்கள் பிளாக்ல இருக்க எல்லா பெண்களுக்குமே எங்களை பார்த்தா பொறாம. ஏன் தெரியுமா? ஏன்னா என் கணவர் ரமேஷ் என்னை சுற்றி சுற்றி வராருன்னு. ஒரு பக்கம் சந்தோஷம்தான், இந்த லிவ் முஸ்டாங் இவ்வளோ பவர்ஃபுல்லாவா இருக்கணும். அதனால நாங்கள் திரும்பவும் ஹனிமூன் கிளம்புறோம். உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், இந்த லிவ் முஸ்டாங் எடுக்கும்போது ரொம்ப ப்ரிப்ரேஷன் வேணும். ஏன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது, இது எமோஷனல் ரெவல்யூஷன். லிவ் முஸ்டாங் உங்கள் காதலை அதிகப்படுத்தும் கேப்சூல். சும்மா ஜோக்லாம் இல்லை. லிவ் முஸ்டாங்.